எங்களுக்கு அல்லாஹ் தரும் அருட்கொடைகளுக்கு உடனுடனே நன்றி செலுத்த வேண்டும் என்று விரும்புகிறீங்களா? எவர் இந்த துவாவை காலையில் ஓதுவாங்களோ அவங்க மீது அல்லாஹ் அளித்துள்ள அன்றைய தினத்திட அருட்கொடைகளுக்கு அவர் நன்றி செலுத்தியவராவார் என்றும், யாரு இதை மாலையில் ஓதுவாங்களோ அன்றைய இரவு அவர் மீது அல்லாஹ் அளித்துள்ள அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தியவராவார் என்றும் நபி அவங்க கூறினாங்க. இந்த துவாவை காலையிலும் மாலையிலும் ஒரு தடவை ஓதி வந்து அல்லாஹ் அளிக்கின்ற அன்றன்றைய தினத்தின் அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தியவராகுங்கள். அல்லாஹும்ம மா அஸ்பஹ பி மின் நிஅமத்தின் அவு பி அஹதின் மின் ஹல்கிக ஃபமின்க வஹ்தக லா ஷரீக லக ஃபலகல் ஹம்து வலக ஷுக்ரு.